அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 2/9/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 17ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் சிவபெருமான் என்றால் திருச்சிற்றம்பலம் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சம்பிரதாய விழாக்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளில் கலந்து கொள்வதன் மூலமாக ஆறுதலும் மற்றும் நிவாரணமும் கிடைக்கும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக திருப்தி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டம் காணப்படும். பணியிடத்தில் காணப்படக்கூடிய கடினமான சூழ்நிலையை கையாள அனுசரணையான போக்கை மேற்கொள்ள வேண்டும். திட்டமிட்டு பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் மீது தவறான கருத்து கொண்டிருப்பீர்கள். இது உங்களுடைய உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உங்களது துணையுடன் நல்லுறவுக்கான சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்படாமல் தடுக்க நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக முதுகுவலி மற்றும் கால்வலி ஏற்படலாம். தியானம் அல்லது யோகா உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று கடினமான சூழ்நிலைகள் காணப்படலாம். உங்களுடைய அணுகுமுறையில் இன்று பொறுமை மற்றும் உறுதி அவசியம். உங்களுடைய அன்றாட நிகழ்வுகளில் விழிப்புணர்வு தேவை. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மிதமான பலன்கள் காணப்படலாம். அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அதனால் பணிகளை கையாளும் போது கவனக்குறைவு ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் குடும்ப பிரச்சனை ஒன்றை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தில் அமைதி மற்றும் நல்லிணக்கம் ஏற்பட ஒருவருக்கு ஒருவர் மனம் திறந்து பேசிக்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படலாம். உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை பேண முடியும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய மனிதர்களோடு கலந்து உறவாடுவீர்கள். புதிய நண்பர்களை ஏற்படுத்தி கொண்டு இது ஏற்படுத்தி கொள்ள உகந்த நாளாக அமையும். அனுபவ பூர்வமான பாடம் இதன் மூலமாக கற்கலாம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலனை பெற்றுத்தரும். நேர்மறையான அணுகுமுறை கடின காரணமாக பணியில் சாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். அதன் காரணமாக துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படும். குடும்பத்துடன் வெளியே செல்லுதல் போன்ற நிகழ்ச்சிகளில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சௌகரியங்களை அனுபவிக்கும் நாளாக அமைகிறது. இன்றைய நாள் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். மன வலிமை அதிகமாக காணப்படும். குறைந்த முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களுடைய செயல்திறன் சக பணியாளர்களை ஆச்சரியப்பட வைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நீங்கள் இருவரும் நல்லுறவை நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக காணப்படும். இன்றைய நாளை நீங்கள் புதிய முதலீடு செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான சூழ்நிலை காணப்படலாம். உங்களுடைய நாளில் சீரான நிலையை இது பாதிக்கலாம். மேலும் கவனத்தோடு செயலாற்ற வேண்டியது மிகவும் நல்லது. இன்று தனிமை உணர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை சமாளிக்க வேண்டும். அமைதி பெற பிரார்த்தனை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். நற்பலன்களை காண நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கருத்து வேறுபாடு கொள்வீர்கள். துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக சில தேவையற்ற செலவுகள் செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். எனவே திட்டமிட்டு பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சோர்வு காரணமாக பதட்டம் காண வாய்ப்புள்ளது. இன்று பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை பெற முடியும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான சூழ்நிலைகளை கையாள பொறுமை அவசியம். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலமாக சாதகமான பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது கடினமான சூழ்நிலை காணப்படலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதிலும் சிக்கல் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். இது உறவின் சமநிலை மற்றும் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலையில் பாதிப்பு காணப்படலாம். அதற்காக இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன வலிமை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். விருந்தினர்கள் வருகை காரணமாக இன்று நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உற்சாகமான வாய்ப்புகள் காணப்படுகிறது. பணியிட சூழல் உங்களுக்கு இனிமையானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் காணப்படும்.
குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்கும். துணையிடத்தில் உங்களது அன்பை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். ஊக்கத்தொகை வகையில் பணவரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று திட ஆரோக்கியத்தை பராமரியுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய இந்த நாள் அனுகூலமானதாக இருக்காது. அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களை வைத்திருப்பது நல்லது. இன்று திறமையாக செயலாற்ற அனுசரணையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் சில தவறுகளை நீங்கள் செய்ய நேரிடலாம். இன்று பணியில் கவனம் மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை சில கருத்து வேறுபாடு காரணமாக தவறான புரிந்துணர்வு காணப்படும். இதனால் உறவு பிணைப்பு சற்று பாதிப்படையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அபாரமானதாக இருக்கும். கூடுதல் செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு அதிருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் பதட்டம் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். இன்று அசௌகரியமாக உணர்வீர்கள். பொறுமையாக இருப்பதன் மூலமாக நன்மை அடையலாம். பணியை பொறுத்தவரை பணியில் நீங்கள் தவறுகள் செய்ய நேரிடலாம். உங்களது பணிகளை கவனமாக கையாள வேண்டும். பணியில் உங்களுடைய திறமைகளை பயன்படுத்த இயலாத நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இயலாது. எனவே இன்று பொறுமை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் செய்ய நேரிடலாம். பண இழப்பு காணப்படுகிறது. எனவே கவனமாக பணத்தை கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அமைதியாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். திறமையாக பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காதது இன்று கவலையை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையின்றி நடந்து கொள்வீர்கள். இதனால் கடுமையான விவாதங்கள் இருவருக்கும் இடையே ஏற்படலாம். எனவே நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு எதிர்பார்த்த அளவிற்கு காணப்படாது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். பணத்தை சாதுரியமாக கையாள்வது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக நீங்கள் தலைவலி பாதிப்புக்கு உள்ளாகலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனோதிடம் மற்றும் உற்சாகம் காரணமாக சிறந்த பலன்கள் கிடைக்கும். இன்று அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறை வேண்டும். இன்று இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நல்ல பண வரவு காணப்படுகிறது. கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன திருப்தி மற்றும் மகிழ்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனத்தை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதன் மூலமாக சாதகமான பலன் கிடைக்கும். உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலமாக இலக்குகளை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை சிறப்பான செயல்திறன் மூலமாக பணியில் வெற்றி பெறும் நிலை காணப்படும். பணியின் மூலமாக கூடுதல் நற்பலன் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். சிறந்த தொடர்பு கொண்டு காணப்படுவீர்கள். இன்று இதனால் அன்பும் மகிழ்ச்சியும் பெருகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சிறப்பாக சேமிக்க முடியும். புதிய முதலீடுகள் லாபகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கடவுள் ஆசை இன்று உங்கள் பக்கம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.